உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த நிகழ்வோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட ஒருத்தர் வந்தார். யா ரசூலல்லாஹ், இந்த மாடு எங்க கழுதைய முட்டி கொன்னு போட்டுது. மாடு கழுதைய முட்டி கொன்னு போட்டுச்சு, கழுதை மௌத்தா போச்சு, மாடு கொன்னு போட்டுச்சு. உடனே பெருமானார் சரிப்பா அபூபக்கர்ட்ட போய் கேளு, தீர்ப்பு சொல்லுவாங்கன்ட்டாங்க. அபூபக்கர் சித்திக்கிட்ட போ. நேரா அபூபக்கர்ட்ட வந்தார். என்னப்பா நபி அவங்க அனுப்பி வச்சாங்க, என்ன பிரச்சனை? எங்க மாடு ஏதோ ஒரு மாடு வந்து எங்க ஒட்டக எங்க கழுதையை கொன்னு போட்டுச்சு, எங்களுக்கு அதுக்கு தீர்ப்பு வேணும். என்னப்பா தீர்ப்பு? மாடு கழுதை ரெண்டும் பகுத்தறிவு இல்லாத பொருள், அதுக்கு என்ன தெரியும்? ரெண்டுக்குமே பகுத்தறிவு கிடையாது. பகுத்தறிவு இல்லாத ஒரு ஜீவன் ஒரு ஜீவனை கொன்னா அதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா, முடிஞ்சு போச்சு கதை, உங்க கழுதை அவ்வளோதான்னு அனுப்பி வச்சுட்டாங்க. அவர் பார்த்தாரு, நேரா நபிட்ட வந்தார். இப்படி போய் சொன்னேன், ஹஸரத் சித்திகுல் அக்பர் அதுக்கெல்லாம் ஒன்றும் பரிகாரம் இல்லைன்ட்டாங்க. சரி உமர்கிட்ட போங்கன்னாங்களாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். செய்துனா உமர் இப்னு கத்தாப்ட்ட வந்தார். என்ன பிரச்சனை? ஏதோ ஒரு வீட்டு மாடு எங்க கழுதையை கொன்று போட்டுச்சு. அப்படியா? மாடு கழுதையை கொன்னா என்ன பண்ண முடியும்? ரெண்டுக்கும் அறிவா இருக்குது, அறிவுலாம் இல்லையே, அது ஒன்றும் பண்ண முடியாதுப்பா, அவ்வளோதான் உன் கழுதைன்ட்டாங்க. அவருக்கு ஒன்றும் ஓடலை. பெரிய பெரிய சாபாக்கள்லாம் இப்படி தீர்ப்பு வழங்குறாங்களே. மீண்டும் வருகிறார் பெருமானார், அலிட்ட போங்கன்னாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு, மாடு கழுதையை கொன்று போட்டுச்சு. அப்படியா? ஓகே, மாடு கழுதையை கொன்னது கரெக்டு. கழுதை மாடு கட்டி போட்ட சேஃப்டியான இடத்துக்குள் வந்ததா? கேள்விகளங்க. மாடை கட்டி போட்டிருக்கிறாரு, அவர் மாட்டினுடைய தோட்டம் அது, மாடு பாதுகாக்கப்படும் இடம், அதற்குள் கழுதை வந்ததா? இல்லை. கழுதை பாதுகாக்கப்படும் இடத்துக்குள்ளே மாடு போச்சான்னு கேட்டார். மாடு போனது கழுதை பாதுகாக்கிற இடத்துக்குள்ளேயா, அல்லது மாடு கட்டி போடப்பட்ட இடத்துக்குள்ள கழுதை வந்துச்சா? அவர் யோசிக்கிறாரு, இது எதை சொன்னா கரெக்டா இருக்கும். யோசிக்காத, நடந்ததை சொல்லு, நடந்ததை சொல்லுப்பா, நான் தீர்ப்பு வழங்குறேன்னாங்க. உலகத்தையே வியக்க வைத்த தீர்ப்பு சொன்னாங்களா? மாடு கட்டி போடப்பட்டிருக்கிறது, மாடு அதற்குள்ள தொழுவத்துக்குள்ளே அது கிடந்தது, கழுதை அத்து மீறி உள்ள வந்துச்சு, மாடு அதை முட்டுச்சு, சண்டை போட்டுச்சு, கழுதை மோத்தா போயிட்டு, எந்த ஒரு கூலியும் இல்லை. ஏன்? வரம்பு மீறி உள்ள வந்தது கழுதை, மாடு அது இடத்துக்குள்ளே தான் இருந்தது. அதே சமயம் கழுதையை கட்டி போட்டிருக்கிற, கழுதைக்கு உள்ள பாதுகாப்பு இடத்துக்குள்ளே கழுதை இருக்குது, மாடு அத்து மீறி உள்ள வந்ததா, கழுதையை கொன்று விட்டதா? மாட்டுக்கு சொந்தக்காரன் கழுதைக்கு பகரம் கொடுக்க வேண்டும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல செய்தி போச்சு, சொன்னாங்களா, அல்லாவின் தீர்ப்பல்லவா இந்த தீர்ப்பு, என் அலி வழங்கிய தீர்ப்பு அல்லாவின் தீர்ப்பு என்றார்கள். ஏன்? பாதுகாக்கப்பட்ட இடத்துக்குள்ளே, பாதுகாக்கப்பட்ட இடத்துக்குள்ளே கழுதை பாதுகாக்கப்பட்டிருக்குது, அது உள்ள இடத்துல நிக்குது, அதுக்கு சுத்தி அந்த மனுஷன் வேலியை போட்டிருக்கான். வேலியை தாண்டி மாடு உள்ள வந்து கழுதையை கொன்னுச்சுன்னா அந்த மாட்டுக்கு சொந்தக்காரன் கழுதைக்குள்ள அமௌண்ட்டை கொடுத்துடணும் என்றார்கள். அந்த தீர்ப்பை பாராட்டினார்கள் உத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மாபெரிய அறிவில் மிகச்சிறந்த இடம் சையதுனா அலியினுடைய தீர்ப்பை பேசணும்னா கொஞ்சம் நாம கிரகிச்சு தான் பேசணும். விளங்குறவங்களும் ரொம்ப நிதானமாக விளங்கணும். எங்க போய் மாத்தி கீத்தி மாட்டை கொண்டுட்டாங்களாம், கழுதையை கொண்டுட்டாங்களாம், என்னத்தையாச்சும் பேசக்கூடாது. விஷயம் என்ன, அவர்களின் அறிவை அன்னலார் பாராட்டுகிறார்கள்.